அண்ணாமலை பாஜகவின் சண்டை சேவல் அவர்தான், அவர் முதலமைச்சரா வரணும்னு பாஜக தொண்டர்கள் விரும்புறாங்க. அவரை சிஎம் கேண்டிடேட் ஆட்டு ப்ரொமோட் பண்ணி கொங்கு வேளாள கவுண்டர்களை எம்பவர் பண்ணி அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும். கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி போன்ற இடங்கள்ல யங் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுகளை எடப்பாடி பழனிசாமி இருந்து எடுத்துட்டாரு. அவரை முன்னிறுத்தி தான் மோடி தமிழ்நாட்டுல 2029 சாதிக்க முடியும். எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலினுக்கு மாற்றாக கொண்டு வரதுல சீமானுக்கோ அண்ணாமலைக்கோ அன்புமணிக்கோ லாபம் இல்லை. சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர் ஆசைப்படுறாரு. அன்புமணி தமிழ்நாட்டு முதலமைச்சரா வர்றதுக்கு டாக்டரை ஆசைப்படுறாரு. அண்ணாமலை தமிழ்நாடு முதலமைச்சரா வரணும்னு பாஜகவை வளர்த்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை மிக மோசமான அளவு பலகீனப்படுத்தினாதான் இவங்க மூன்று பேருக்குமே வந்து முதலமைச்சர் வாய்ப்பு வரும். முதலமைச்சரா வர்றதற்கு மூணு பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவதன் மூலமா தான் இலக்க அவங்க அடைய முடியும். ராகுல் காந்தி என்டிஏ கட்சிகிட்ட பேசிட்டு இருக்கிறோம், இன்னும் ஆட்சி கோலம் அண்ணா ஆட்சி கோலம்னு வீலா விட்டுக்கிட்டு தன் கட்சியோட ஆட்களை காப்பாற்றக்கூடிய முயற்சி அகில இந்திய அளவில் செய்துட்டு இருக்கோம். 20 எம்பிக்கு மேல உள்ள ஸ்டாலின் கிட்ட வந்து காங்கிரஸ் வந்து எந்த உரசலும் பண்ண முடியாது. இவங்க 14ல தனிச்சு நிற்கும் போது காங்கிரஸ் வந்து கன்னியாகுமரியில மட்டும்தான் டெபாசிட் வாங்கிச்சு. அந்த சூழ்நிலையில திமுகவும் ஒரு இடத்துல ஜெயிக்கல. ஸ்பீக்கர் விஷயத்துல நிதிஷ்குமாரும் நாயுடுவும் பாஜக முடிவுன்னு சொல்லிட்டாங்க, எதுவும் நடக்கல. அப்ப அவங்க ஆசைக்கு பேசிக்கிடுறாங்க.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Ravindran Duraisamy ஜி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் விஜய் சின்னசாமி தம்பி.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து சாதித்தாரா? நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த தேர்தலில்?
பெரிய அளவுல சாதிச்சாரு. அவரை சிஎம் கேண்டிடேட் ஆட்டு ப்ரொமோட் பண்ணி கொங்கு வேளாள கவுண்டர்களை எம்பவர் பண்ணி அவரே எம்பவர் பண்ணி அண்ணாமலை வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்தணும். அப்படி எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை பலகீனப்படுத்துவதன் மூலமா தான் மோடி இங்க வந்து சாதிக்க முடியும். அந்த அதற்கு அண்ணாமலையை இன்னும் எம்பவர் பண்ணணுங்கிறதான் என் போன்றவர்கள் கருத்து. அவர் வந்து முதல் முதல் கோவை, நீலகிரி, பொள்ளாச்சி போன்ற இடங்கள்ல யங் வெள்ளாள கவுண்டர் ஓட்டுகளை எடப்பாடி பழனிசாமி இருந்து எடுத்துட்டாரு. மற்ற இடங்கள்லயும் கொங்கு வேளாளர்கிட்ட அவர் இன்ரோட் பண்றார். சோ இது அவருக்கு பெரிய ஒரு வெற்றியாகும். அவரை முன்னிறுத்தி தான் மோடி தமிழ்நாட்டுல 2029 சாதிக்க முடியும்.
இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே அண்ணாமலை என்ன சொன்னாருன்னா, 2026இலும் அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது, பாஜகவோட கூட்டணி வைக்கக்கூடிய கட்சிகளோட நாங்க தேர்தலை சந்திப்போம், இல்லைன்னா பாஜக தனித்து தேர்தலை சந்திக்கும்னு சொல்லியிருக்காரு. இந்த அதிமுகவுடன் கூட்டணி இல்லாமல் பாஜக தேர்தலை சந்திப்பது 2026 தேர்தலில் பாஜகவிற்கு வந்து வலு சேர்க்குமா? நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
கண்டிப்பா வலு சேர்க்கும். எடப்பாடி பழனிசாமியை ஸ்டாலினுக்கு மாற்றாக கொண்டு வர்றதுல சீமானுக்கோ அண்ணாமலைக்கோ அன்புமணிக்கோ லாபம் இல்லை. சீமான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர் ஆசைப்படுறாரு. அன்புமணி தமிழ்நாட்டு முதலமைச்சரா வர்றதுக்கு டாக்டரை ஆசைப்படுறாரு. அண்ணாமலை தமிழ்நாடு முதலமைச்சரா வரணும்னு பாஜகவை வளர்த்திருக்கிறாரு. பாஜகவின் சண்டை சேவல் அவர்தான், அவர் முதலமைச்சரா வரணும்னு பாஜக தொண்டர்கள் விரும்புறாங்க. இந்த மூன்று தலைவர்களுமே முதலமைச்சரா வரணும்னா இன்னைக்கு அதற்கு தடையா நிற்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி தான். எடப்பாடி பழனிசாமிய மிக மோசமான அளவு பலகீனப்படுத்தினாதான் இவங்க மூன்று பேருக்குமே வந்து முதலமைச்சர் வாய்ப்பு வரும். கழிஞ்ச 2024 மக்களவை தேர்தலில் சிங்கம் காளமாடு கதையாட்டு அண்ணாமலை, அன்புமணி, தினகரன், ஓபிஎஸ் இந்த 4 பேரையும் பலகீனப்படுத்த எடப்பாடி நினைக்கிறாரு. 4 பேரும் ஒன்றா நின்னா எடப்பாடியை பலகீனப்படுத்திடலாம்னு சொன்னேன். அவங்க ஓரளவு பலகீனப்படுத்திட்டாங்க. குறிப்பா ஓபிஎஸ் ஒரு 5 சீட்டு நின்றுப்பாருன்னா என்டிஏ வந்து அதிமுகவை விட பெரிய இடத்துக்கு வந்திருக்கும். எனிவே 4 பேரும் ஒற்றுமையா நின்று எடப்பாடிய பலம் பெற விடாம பாத்துக்கிட்டாங்க. இப்பவும் முதலமைச்சரா வர்றதற்கு எதிர்காலத்துல வாய்ப்புள்ள அண்ணாமலை, சீமான், அன்புமணி 3 பேரும் வந்து எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்துவதன் மூலமா தான் தங்களுடைய இலக்க இன் டர்ன் வந்து அவங்க அடைய முடியுங்கிறது என்னுடைய கருத்து.
விசிக கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர் வந்து பேசியிருக்கிறார். பாஜக எத்தனை குட்டிகாரணம் போட்டாலும் தமிழகத்துல வந்து வெற்றி பெற முடியாது என்பதை மீண்டும் நிரூபித்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இப்போது உள்ள சூழ்நிலையில் தமிழகத்தில் பாஜக எந்த அளவிற்கு வந்து வளர்ந்திருப்பதாக நீங்க பாக்குறீங்க ஜி?
சுமார் 10-11% வாக்கு பலம் உள்ள பாஜக இல்லாமலும் திமுக கூட்டணியை தோற்கடிக்க முடியாது. திருமாவளவன் சொல்றது சரிதான். ஆனா பாஜக இல்லாமலும் திருமாவளவன் கூட்டணி தோற்கடிக்க முடியாது. திமுக திருமாவளவன் கூட்டணியை காங்கிரஸ் அந்த கூட்டணியை தோற்கடிக்க முடியாது. இதுதான் உண்மை நிலைமை. பாஜக தவிர்க்க முடியாத சக்தி.
காங்கிரஸ் கட்சியின் தமிழக தலைவராக இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை முன்பு வந்து பார்க்கும்போது தேர்தல் முடிந்த பிறகு நாம வந்து தனித்து நிற்க வேண்டும், காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணியோட இங்க சந்திக்க வேண்டும், காங்கிரஸை வந்து வளர்த்தெடுக்க வேண்டும், தமிழகத்தில் நம்மளோட பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டும், அந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. அப்போ வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பது போலலாம் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவரும் அந்த மாதிரியான நிலைப்பாட்டில் இருந்த மாதிரி தான் நம்ம பார்க்க முடிந்தது. ஆனா இப்போ வந்து திமுக ஒரு முப்பெரும் விழா என ஒரு விழா நடத்தியது. அதில் இவர் கலந்து கொண்டு பேசும்போது இந்த கூட்டணியை இன்னும் 25 ஆண்டுகளுக்கு யாராலும் அசைத்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இந்த மாற்றி மாற்றி பேசி வருகிறாரா? இதை எப்படி ஜி நீங்க பாக்குறீங்க செல்வ பெருந்தகை அவர்களுடைய பேச்ச?
இது ஆல் இந்தியா கம்பல்ஷன். எப்படி நிதிஷ்குமாரும் பாஜகவும் வின் வின்னு 2 தேர்தலில் வென்றவங்க ஒன்னா இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கோ பீகார் சென்றிக்கா, அதே மாதிரி நாயுடுவும் மோடியும் வின் வின்னு 2 தேர்தலில் வென்றவங்க ஒன்றா இருக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கோ, அதே மாதிரி ஸ்டாலினும் காங்கிரசும் ராகுலும் 2 தேர்தலில் வென்றவங்க வின் வின்னு வென்றவங்க ஒன்னா இருக்க வேண்டிய நிர்பந்தம் 2 தலைவர்களுக்குமே இருக்குது. மேலும் ராகுல் காந்தி என்டிஏக்குள்ள கட்சிகிட்ட பேசிட்டு இருக்கிறோம், இன்னும் ஆட்சி கோலம் அண்ணா ஆட்சி கோலம்னு பீலா விட்டுக்கிட்டு தன் கட்சியோட ஆட்களை காப்பாற்றக்கூடிய முயற்சியை அகில இந்திய அளவில் செய்துட்டு இருக்கும் போது 20 எம்பி மேல உள்ள ஸ்டாலின் கிட்ட வந்து காங்கிரஸ் வந்து எந்த உரசலும் பண்ண முடியாது. ஸ்டேட்டஸ்கோ பொலிட்டிக்ஸ் தான் அங்க போகும். அது மட்டும் இல்ல, இவங்க 14ல தனிச்சு நிற்கும் போது காங்கிரஸ் வந்து கன்னியாகுமரியில மட்டும்தான் டெபாசிட் வாங்கிச்சு. அந்த சூழ்நிலையில திமுகவும் ஒரு இடத்துலயும் ஜெயிக்கல. எனவே வந்து அவங்க ஒன்னாதான் நிற்பாங்க. அது அவங்களுக்கு அரசியல் நிர்பந்தம். அதைத்தான் மாநாட்டுல செல்வ பெருந்தகை பேசியிருக்காரு.
பாஜக இப்போது வந்து கூட்டணி ஆட்சி அமைத்திருக்கிறது. அதனால அவங்களால வந்து பெரிய பெரிய முடிவுகள்லாம் வந்து அவங்களால இனிமேல் எடுக்க முடியாது. அது மட்டுமல்லாமல் ஆ ராசா அவர்கள் பாத்தீங்கன்னா பாஜக அவர் கையில வந்து பிச்சை பாத்திரம் பிச்சை தட்டு வைத்திருக்கிறார் என அப்படிலாம் விமர்சனம் பண்ணி இருந்தார். இப்போது மோடி அவர்களால் அந்த கூட்டணி கட்சி அமைத்திருப்பதால முக்கிய முடிவுகள்லாம் வந்து எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிலவுமா? நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவங்க மந்திரி சபை விஷயத்துல என்னென்னலாமே சொன்னாங்க, எதுவும் நடக்கல. ஸ்பீக்கர் விஷயத்துல நிதிஷ்குமாரும் நாயுடுவும் பாஜக முடிவுன்னு சொல்லிட்டாங்க, எதுவும் நடக்கல. அப்ப அவங்க ஆசைக்கு பேசிக்கிடுறாங்க. அதுதான் பெரிய முடிவுகள் எடுக்கப்படலாம். அது வந்து நிதிஷ்குமாரோட வாக்கு வங்கியையும் நாயுடுவோட வாக்கு வங்கியும் பாதிக்கப்படாம இருந்ததுன்னா எந்த பெரிய எக்கனாமிக் டிசிஷன்ஸும் எடுக்கப்பட முடியும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி நாரதர் மீடியாவுடன் பல முக்கிய தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.